ஏய் ஏச்சி பீட எங்க வைக்கிற கைய?
இல்லைம்மா, வரும்போது தேவையில்லாத கேள்வி கேட்டுங்கிறாங்க.
அதுக்கு எங்க வந்து கை உனக்கு?
எங்க இது இருக்குதும்மா?
இங்க மேல கை வைக்கிற இப்பதான்
எப்போ நான் பார்க்கணுமா ஐயா?
பார்த்துருக்க மாட்டேன். சரி,
நீதான் கணக்கு பிள்ளையா?
ஐயா, கணக்கு புள்ள நல்லா கேட்டுங்க. கணக்கு புள்ளைன்னு சொல்லிட்டு என்கிட்ட ஒரு சில பொறுப்புகளை ஒப்படைச்சாங்க.
யார் உங்ககிட்ட?
நான் என்ன இது வரையிலும் வீண் செலவு பண்ணிக்கிறேன்னா?
இதுவரை எனக்கு தெரிஞ்சு கிடையாது.
இப்போ ஊரில் ஏமா இருக்கா, ஊரில் பாருமா, பொது பணம் என்கிட்ட கொஞ்சம் கொடுத்து வச்சிருந்தான்.
கொடுத்து வச்சிருந்தாங்க.
இந்த ஏரியில் மீன் ஏலம் விட்டாங்க.
சரி,
இது ஒரு ஆயிரம் ரூபாய் என்கிட்ட கொடுத்து வச்சிருந்தாங்க. நான் என்ன வீண் செலவு பண்ணுவேனா?
நீ பண்ண மாட்டியே, எனக்கு தெரியுமே.
உங்களுக்கு தெரியாதா? இந்த பணம் எப்படி செலவாச்சுன்னா, எங்கள் எதிர் வீட்டுக்கார பையன் இருக்கிறானே, அவன் என் பொண்ணை தள்ளி போட்டான்.
எப்படி? ஆமா, உன் பொண்ணு தள்ளி போட்டானா?
ஆ, இவங்களை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஐநூறு ரூபாய் ஆச்சு.
ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் செலவு பண்ண
நான் என்ன வீண் செலவா பண்ணியிருக்கிறேன்?
இல்லையே.
ஹலோ. மீதி எவ்வளோ இருக்குது?
ஏய், அங்க என்ன கேள்ற முதல்ல?
பேசுங்க.
நான் ஊமியாவா உட்காந்துங்கிறா ஐயா?
ஏண்டா
அதான் எதிர் வீட்டுக்கார பையன் என் பொண்ணு தள்ளி போயிட்டானே, இவ இவங்களை தேடி கண்டுபிடிக்க ஒரு ஐநூறு ரூபாய் ஆச்சு.
தள்ளி போட்டா ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் செலவு பண்ணிட்டேன். ஐநூறு ரூபாய் ஆச்சு.
மீதி எவ்வளோ இருக்குது?
ஐநூறு ரூபாய் இருக்குது.
அதை நான் வீண் செலவு பண்ணுவேனா?
நீ பண்ண மாட்டியே.
அந்த துட்டு எப்படி செலவாச்சுன்னா,
ஏன்னா பொண்ணு ஓடி போயிட்டா அவளை தேடணுமே, ஏதோ ஒரு ஐநூறு ரூபாய் செலவு பண்ணிட்டேன்.
ஆ பண்ணிட்டேன்.
சரி, தவறு கிடையாது.
மீதி இருக்கிறத அது எப்படி செலவாச்சு தெரியுமா?
இன்னும் ஐநூறு இருக்குது. எப்படிடா?
இங்கே விற்கிற சரக்குங்கெல்லாம் சரியில்லைன்னு சொல்லிட்டு என் பையன் என்ன பண்ணா, நேராக மார்க்கெட்டுக்கு போய் பழமெல்லாம் வாங்கி வந்து நல்லா ஊற வச்சு ஒரு நாலு பாட்டில் சாராயம் இறக்குனாங்க.
சரி,
அது என்ன பண்ண, ஒரு பாட்டில் சாப்பிட்டு மூணு பாட்டில் யாருக்கும் தெரியாத குப்பையில் சொருவி வச்சிருந்தான். இது அந்த திருட்டு கையை தூக்கி போயிட்டு இருக்குது, அவனுக்கு தெரியாது. அவன் சும்மா இருப்பானா?
சும்மா இருக்க மாட்டான்.
இவன் போய் கேஸ் கொடுத்தான் பார், அவனை தூக்கி உள்ளே போட்டாங்க. அவனை வெளியிட்டாரு, ஒரு ஐநூறு ரூபாய் ஆச்சு. நான் என்ன வீண் செலவு பண்ணேன்?
இல்லடா, நல்ல குடும்பம்.
இல்லையா? கேள்வி கேட்குறாங்களே, என் பொண்ணு யாரு? இந்த ஊரில் சேர்ந்தது தானே.
ஆமா
எதிர் வீட்டுக்கார பையன் யாரு? இந்த ஊரில் சேர்ந்தவன் தானே.
ஆமாண்டா.
என் பிள்ளை யார்? இந்த ஊரில் சேர்ந்தவன் தானே.
ஆமா,
அப்போ நான் பொதுமக்களுக்கு தானே செலவு பண்ணேன். நான் என்ன வீண் செலவு பண்ணேன்?
நீ ஏன்டா பண்ண போற?
கேள்வி கேட்டுங்கிறானா?
நீ அறிவாளியாச்சே.
ஆ,
ஆ, எனக்கு எனக்கு
ஏம்மா கும்பிட்டீங்களா?
ஏய் சொல்லு.
என்னை எதுக்குடா கூப்பிட்டீங்களா?
ஆ வெங்காயம் வெட்டும்
அப்படியா? அது ஒன்றா ஒரு அளவுக்கு வெட்டுவோமா?
வெட்டுவியா?
நீ மாவு பேசிட்டியா இல்லை தோல் உரிக்கிறியா?
ஏண்டா உனக்கு என்ன வேலை தெரியுமா?
என்ன
இந்த நாட்டை உயில் சாசனம் எழுத வேண்டும்.
இந்த நாட்டியா எழுதிடுற?
ஆமாண்டா, மோகனா பேர்ல எழுதாகட்டும்.
என்னோட பெயருக்கு எழுதி வேணும்டா செல்லம்.
சரி அம்மா. அம்மா, ஒரு சமாச்சாரம் ஒன்று.
சரி சொல்லு.
எப்பவுமே நான் டேபிள் மேலே வச்சு எழுதி தான் பழக்கம்.
ஆ
அதனால் டேபிள் வேறு இல்லை.
இல்லை.
நீங்கள் லேசாக வளைஞ்சிங்கன்னா நான் எழுதிக்கிறேன்.
ஆ சரிப்பா,
என்ன அதெல்லாம் கோச்சிக்க மாட்டீங்களா?
அதெல்லாம் கோச்சிக்க மாட்டேன்.
ஏம்பா மோளக்கார இரு ஏற்றுன்னு வரப்பேன்.
மாலக்கார் கெரிச்சு விட்டாருப்பா.
காலையில் காலையில் நெல் செய்து வாடா டேய்.
ஏன்னா அது இல்லைப்பா, அவரது பேனா வந்து அமெரிக்காவில் வாங்கினது.
ஏண்டா இங்கெல்லாம் இல்லாத பேனாவா அமெரிக்காவில் கட்சிது?
ஆ ஆ அவர் இருந்தால் பேனா கொடுப்பாரு. இல்லை ஆ
டேய் டேய் சனினே, எந்த பேனா சொல்லிங்கிற?
இந்தப்பா, ஆ அவர் இருந்தால் பேனா கொடுப்பாருமா.
எழுதுற பேனாடா.
சரி வாங்க, இப்படி வாங்க. லேசாக வளையிறீங்களா? இது என்ன இது?
ஆ அப்படி அப்படி
நல்லா வளையணுமா?
டேபிள் மாதிரி
என்னம்மா இந்த டேபிள் மேலே இருக்கிற தூசுங்கெல்லாம் தட்டிட்டு எழுதுகிற பழக்கம் ஒன்றும் இல்லைம்மா.
அதுக்கு என்னடா அடிக்கிற?
டேபிள் மேலே இருக்கிற தூசுங்களை அப்படி தட்டிட்டு எழுதுகிற பழக்கம்.
ஆ டேபிளாப்பா.
சரி சரி விடு,
வாரால் மேலே டேபிளுக்கு கால் அண்டாதுக்குத போய்.
வாடா.
மேலே வச்சு தானேம்மா எழுதுனா.
எங்க வச்சு எழுதுவாங்க?
சரி அம்மா, சரியாக்குதா?
என்னது சரியா?
அது இல்லைம்மா.
டேய் என்ன சரியா இருக்குதான்னு கிடக்குற, முட்டி கிடக்குற
ஐயோ, அந்த கர்மாந்தத்துக்கே என்ன வர்றதில்லை. ஆ சரியாக வச்சு எழுதுனான்றேன். இப்போ சரியாக வைக்கிறேன்னா பாரு.
என்னத்துடா?
பேப்பருமா ஆமா ஏம்மா
அப்படி சரியா சொல்லுடா, சொல்லுடா, எழுதுடா.
இரு.
இங்க என்ன விடுற?
அது இல்லைம்மா, இந்த டேபிளுக்கு கீழே அந்த இங்கு பாட்டில் வச்சுருப்பேன்.
ஐக்கு பாட்டிலுங்க தாங்குதா?
அந்த my bottle அங்கே வச்சுட்டாக்கா தேவைப்படும் போது தொட்டுக்குவேன்.
இங்கதான் தொட்டுக்கணுமா?
இது ஆகி போச்சுன்னா தொட்டுக்குவேன்.
ஏய் சி
சரி ஐயா, அந்த அம்மாவுக்கு என் வருத்தம்.
ஏண்டா
பத்துல கீ தள்ளிட்டு எப்ப எப்ப இருக்கிற போல இருக்குது.
ஐயோ அம்மா, டேபிள் மேலே கால் பொண்ணு எழுதுகிற பழக்கம்மா.
இருக்கும் யாரோ டேபிள் கால் போட்டு எழுதுவாங்களா யாருன்னா? நான் தொடக்க பாறான்.
அது அது ஒரு பழக்கம். சரி முடியா வம்பு, நான் அப்படியே எழுதுறேன்.
எழுது.
இந்த மாதிரி வளைஞ்சு கொடுத்தா செட் ஆகும்.
அவ எங்கடா அச்சுக்கு நானு.
அப்பா நீ வேற ஆளை வச்சு எழுதிங்கப்பா.
டேய் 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 யாரா?
ம்
வாடா வாடா
டேய் உன்னை விட்டா ஆள் இல்லை வாடா டேய். இருக்கிறது நீ ஒரு ஆள் தான்.
ஏம்மா ஏம்மா வாராளம்மா வரலாமான்னு கேட்குறேன்.
வாடா.
நிம்மதியாக நம்ம பலூன் வியாபாரம் பண்ணலாம்.
எங்கடா அச்சுக்கு போ. வாங்க வாங்க.